குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் வரும் நவம்பர் பதினைந்து வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரமடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே இவர் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே பன்னிரண்டு ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு வக்ரகதி தொடங்கி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராத்திரி ஆறு ஐம்பது வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களே, இதுவரை வெகு சந்தோஷமாக நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேறி கொண்டு வந்தீர்கள். திடீரென்று உங்கள் காலை யாரோ பிடித்து இழுத்து நிறுத்துவதை போன்ற ஒரு அவஸ்தையில் நீங்கள் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருப்பீர்கள். ஒரு தேக்க உணர்வை நீங்கள் இப்பொழுது அனுபவிப்பீர்கள். காலை கட்டி போட்டது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். பொறுமையாக சிந்தித்து அடுத்த அடியை நீங்கள் எடுத்து வையுங்கள். ஒரு நிமிடம் உங்கள் திட்டங்களில் உள்ள குறைபாடுகளை நன்கு அலசி ஆராய்ந்து பாருங்கள். ஏதாவது காரணத்துக்காக எளிதில் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் குறுக்கு வழியை கடைபிடித்தீர்களானால் நிச்சயமாக ஆபத்து உங்களுக்குத்தான். எனவே யோசித்து பார்த்து உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். பொறுப்புகளை தட்டி கழிக்காதீர்கள். ஆராய்ந்து பார்த்து செயல்படுங்கள். தயவு தாட்சணியமின்றி உங்களை பற்றியும் உங்கள் தொழில் பார்ட்னர்கள் பற்றியும் அலசி பாருங்கள். யார் மீது தப்பு இருக்கிறது, யாரால் பிரச்சனை என்பதை சற்று நேரம் பொறுமையாக அலசி உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் எதிர்கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யுங்கள். பணத்தை கண்டபடி முதலீடு செய்யாமல் கருத்தாக செலவு செய்யுங்கள். எதிர்காலத்திற்கான நிதிநிலையை ஆராய்ந்து அதற்கு தக்கபடி அடித்தளம் அமைத்து கொண்டு வாழுங்கள். உங்கள் ராசிக்கு பத்தில் சனி வக்கரம் அடைகிறார். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை வக்கரகதியில் இவர் இருப்பார். இப்படி பத்தாம் இடத்திலேயே சஞ்சரிப்பார். இவர் உங்களது ஒன்பதாம் இடத்திற்கு, அதாவது பாகிஸ்தானத்திற்கு அதிபதியாதலால் உங்களுக்கு பல யோகங்கள் ஏற்படக்கூடிய நேரம் இது. உங்கள் பத்தாம் ஸ்தானத்திற்கு மட்டுமல்ல, உங்களுடைய ஒன்பதாம் ஸ்தானத்திற்கும் இவர்தான் அதிபதி. புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அந்த வரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இதை கொள்ளலாம். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் அதிகம் தேவை. இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். அது வீடு மாற்றமாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், பதவி மாற்றமாக இருக்கலாம், தொழில் மாற்றமாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். வக்ர சனி உங்கள் களத்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் கணவன் மனைவி உறவில் அதிக கவனம் தேவை. உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
வாகனம் ஓட்டுவோருக்கு அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் மருத்துவ செலவு அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்களுக்கு சில மனக்கஷ்டங்கள் ஏற்படும். இரும்புடன் தொடர்புடைய வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். படித்துவிட்டு வேலையில்லாமல் சுற்றி கொண்டிருப்பவர்களுக்கு வரக்கூடிய நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள், அதாவது ஜூன் இருபத்தொம்போது முதல் நவம்பர் பதினைந்துக்குள் நிச்சயமாக ஒரு வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாகவே இருக்கிறார். இதனால் நீங்கள் கடுமையாக உழைக்க நேரிடும். வேலையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கர்ம ஜீவன தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ரமடைவதால் வீட்டில் ஈமச்சடங்குகள் செய்வதற்குண்டான ஒரு நிலை ஏற்படும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுங்கள். வேலை செய்யும் இடத்தில், தொழில் செய்யும் இடங்களிலும் எல்லோருடனும் ஒத்துப்போக நினையுங்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் என்று சொல்லும் பொழுது லேத் மிஷின் வைக்கலாம், இரும்பு வாங்கி விற்கலாம், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை கடை வைக்கலாம், பட்டறை வைக்கலாம், ஸ்கிராப் வாங்கி விற்கலாம் போன்ற இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் பொழுது இப்பொழுது நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம்.